மக்களை இப்போ என்னாச்சு அப்படின்னா Soundharya Soundharyaன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ஃபுல்லாக கதறு கதர்னு கதறிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ லைவில் பார்த்தீங்கன்னா Soundharyaவுடைய இந்த ஓடினாங்கல்ல, அது வந்து ரெண்டு லட்சம் பேர் வந்து பார்த்துருக்காங்க. ரெண்டு லட்சம் பேர். முத்துக்குமரன் ஓடுறப்ப ஐம்ப ஐம்பதாயிரம் பேரோ ஒரு லட்சம் பேரோ தான் பார்த்துருக்காங்க. ஆனால் Soundharya வந்து புறமொழி வராத பேர் ரெண்டு லட்சம் பேர் வந்து பார்த்துருக்காங்கன்னா அதான்டா Soundharya மாசு, அதான்டா டைட்டில் வின்னர் Soundharya கூடய அந்த ஒரு கேமோடைய அந்த ஆதரவாளர்கள் அது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க இந்த இதை பாருங்கள், கமெண்ட்ஸ் வந்து நம்ம ஆளுங்க பிரித்து ப்ரோ இது வந்து சூப்பர் மூவ் ப்ரோ அப்படின்னு நம்ம ஆளுங்க சொல்கிறாங்க, ஸ்மார்ட் மூவ்ங்கிறாங்க. ஆனால் இந்த குரூப்லாம் என்ன சொல்லுது, அது சுப்பிட் மூவா, அதில் ஒரு குண்டை சொல்லிட்டு உட்காந்துருக்கா, குண்டனும் அந்த சுனிதாவும் சுப்பிட் மூவ் பேடு மூவ் அப்படின்னு இருக்கானுங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஆளுங்க பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தங்களா கொடுத்தவங்கள படிக்கலாமா? ஃபஸ்ட் நம்ம ஹேமாக்கா என்ன பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ப்ரோ இது வந்து ஸ்மார்ட் மூவ் ப்ரோ, நேற்றுக்கு வந்து ட்ரை பண்ண வேணாம்னு சொல்லி சுனிதா சொன்னாங்க, இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை Soundharya எவிக்ஷன் ஆயிருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். ஆனால் Soundharyaவுக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜ் நிற்கணும் அப்படிங்கிறதான் ஆசை. அப்படி பார்க்கும்போது இது வந்து அவங்களுடைய முடிவு வின் ஆகிறது லூஸ் ஆகிறது அவங்களுடைய டிசிஷன். கிரிட்டிசைம் பண்ணுறதுக்கு இவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தங்களை ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சாய்ராம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஸ்மார்ட் மூவ் தான் ப்ரோ, சும்மா உட்காராமல் அந்த கேமுக்கு வந்து போய் கலந்துக்கிட்டாங்களே, ட்ரை பண்ணாங்களே, அதுவே வந்து அவங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி எஸ் என் ராஜன் சொல்கிறாரு, லைவை நானும் பார்த்தேன்போ ரெண்டு முடிவுமே வந்து சூப்பர் தான், டாஸ்க் விளாடவே அவங்க முடிவெடுத்ததும் சூப்பர் தான், இடையில திரும்பினதும் சூப்பர் தான் அப்படிங்கிறாங்க. பிரீத்தி எல்லாருமே ஸ்மார்ட் மூவ் போடுறாங்க. இது வந்து ஒரு அருமையான மூவ் அப்படின்னு தான் சொல்லிட்டுருக்காங்க. அதே மாதிரி ஜோதிபாலு வந்து மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, வேணும்னு பண்ணியா அப்படின்னு சொல்லி கே ஃபேட்மேன் வந்து கேட்பார். அப்போ வந்து Soundharya சொல்லியிருக்காங்க, எங்கள் டாடி மீடி சத்தியமாக வந்து நான் வேணும்னு பண்ண கிடையாதுன்னு சொல்லி Soundharya சொன்னாங்க ப்ரோ அப்படின்ட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோதான் Soundharya. சரியா, அவங்க வேணும்லாம் பண்ண கிடையாது, உண்மையாலுமே முயற்சி தான் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேயே அவ்வளோ தூரம் ஸ்டஃபானாக இருந்து இந்த வாய்ப்பு வேண்டது வாங்கினதே பெரிய விஷயங்க. நீங்கள் அதை பார்க்கணும். முத்துக்குமரன் விட்டு கொடுக்க மாட்டேங்க, ரயான் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், ஜாக்லின் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ரயான் எதுக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், ஜாக்லின் எதுக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இவ எங்கே வெளியே போயிடுவாளோ, இவ போனால் கண்டிப்பாக அவளால் ரிட்டர்ன் வர முடியாதுன்னு அவங்க வந்து கன்சர்னில் சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு கண்ணீரே வந்துருச்சு ஜாக்லின் சொன்னதெல்லாம். ஆனால் அந்த கன்னியப்பையை வந்து துரத்தி விடணும் அப்படிங்கிறதுக்காக சீனை போட்டு கிரியேட் பண்ணால் அப்போ உள்ளே வந்தால் கதறாமல் இருப்பாங்க. நீங்கள் கதறு கதர்னு கதறுங்கடா, சவுண்டு தான்டா மாசு, நீங்கள் கதற வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.